நம்மளுக்கு ஜெய விஜய லீலைகளை பத்தி கேட்டிருக்கும் போது தெரியும். ஸோ ஜெய விஜய லீலைகள்ல அந்த ஜெய விஜயர்கள் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா வரக்கூடிய சனத்குமார்களை சபிக்கிறாங்க. சபிக்கும் போது என்ன பண்றாங்க, சனத்குமார்கள் அவங்க திருப்பி சாபம் கொடுத்திருக்கலாம், இல்ல கோவப்பட்டிருக்கலாம், இல்ல பிராயசித்தம் கேட்டிருக்கலாம். ஜெய விஜயர்கள் உண்மையா தப்பே பண்ணல, அவங்க வைகுண்ட வாசிகள், அவங்களை யாரும் சாபமும் கொடுக்க முடியாது. இருந்தாலும் என்ன பண்றாங்க, அவங்க இந்த சனத்குமார்கள் கொடுத்த சாபத்தை ரொம்ப அன்போட எடுத்துக்கிறாங்க, ரொம்ப பணிவோட ஏத்துக்கிறாங்க. சோ பகவான் சொல்றார், அங்க வந்து பேசும்போது பகவான் சொல்றார், எந்த ஒரு பக்தன் ஆஹ் உயர்ந்த நபர்கள் சொல்லும் போது, பெரியவங்க சொல்லும் போதோ இல்ல பிராமணர்கள் சொல்லும் போதோ, மற்ற பக்தர்கள் அவங்களை திட்டும் பொழுது அந்த நிந்தனையை ரொம்ப பணிவோட சகிப்புத்தன்மையோட ஏத்துக்கிறானோ அந்த பக்தனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதுதான் உண்மையான சகிப்புத்தன்மை. நம்ம எந்த தப்புமே பண்ணாம இருக்கும் பொழுது, நம்ம எந்த ஒரு அந்த நம்ம வந்து அந்த திட்டுக்கு நம்மளுக்கு வந்து தகுதி கிடையாது, நம்ம திட்டு வாங்கணும் அப்படின்ற அந்த சூழ்நிலை நம்மளுக்கு கிடையாது, நம்ம எந்த தப்பு பண்ணல, இருந்தாலும் நம்மளை யாராவது திட்டுறாங்க, நமக்கு வந்து தீமை பண்றாங்க அப்படின்னா அவர்களை பொறுத்து போறதுதான் ரொம்ப பெரிய விஷயமா. அந்த மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை தான் பகவானுக்கு பிடிக்கும். நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்மளை திட்டுறாங்க, நம்ம சகிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா அது சகிப்புத்தன்மையே கிடையாது. ஏன்னா நீ பண்ண தப்புக்கு நீ திட்டு வாங்குற, சகிச்சுட்டு தான் ஆகணும். ஆனா நீ தப்பே பண்ணாம இருந்து உன்னை யாராவது திட்டுறாங்க அப்படின்னா அதை சகிச்சுக்கிற இல்லையா, அதுதான் உண்மையான சகிப்புத்தன்மை. அப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை தான் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்ற. சோ அந்த குணத்தை என்ன பண்ணணும், பக்தர்கள் வளர்த்துக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த